ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் கேழ்வரகு சேமியா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப அருமையான டேஸ்டியான கேழ்வரகு சேமியா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு பேக்கெட் சேமியாவை நல்லா நொறுக்கி சேர்த்துருக்கேன். கூடவே உப்பு சேர்த்துக்கோங்க. இதை ஊற வைக்கிறதுக்கு தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த நேரத்தில் தாங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒரு பத்து நிமிஷமாக ஊற வச்சிட்டிங்கன்னா சேமியா குழஞ்சிடும், நல்லாவே இருக்காது. அதே சமயம் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும், கடிக்கவே முடியாது, யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு ஆறு ஏழு நிமிஷம் ஊற வச்சா போதும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்தோன்னே நம்ம எடுத்துடலாம். இப்போ இந்த தண்ணியை வடிச்சிட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா பரப்பி விட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது இட்லி அவிக்கிற பாத்திரத்தில் ஆல்ரெடி நான் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். அதோடு இதை சேர்த்துடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சூடாக இருக்கும்போதே இதில் சர்க்கரையை ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது கூடவே தேங்காயும் சேர்த்துக்கலாம். துருவன தேங்காவை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஏலக்காய் நெய் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அது உங்கள் விருப்பம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. தினமும் இட்லி, பூரி, தோசை இந்த மாதிரியான சாப்பாடு எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நடுவில் நடுவில் இந்த மாதிரி ஆரோக்கியமான கேழ்வரகு சேமியாவும் செஞ்சு கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லோரும் பீஸா, பர்கர் அப்படி சாப்பிட்டு உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி உணவுகளையும் நம்ம நடுவில் நடுவில் சாப்பிட்டோம்னா உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.